புரட்சித் தலைவர் அவர்களின் ஆரம்பகால வாழ்க்கைக்கும் என்னுடைய ஆரம்பகால வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. ஆனால் அவருக்கும் எனக்கும் பொதுவாக இருக்கின்ற ஒன்று குவாலிட்டி ஆஃப் கம்பேஷன், கருணை உள்ளம் என்று சொல்லலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை அவர் இளம் வயதில் குழந்தை பிராயத்தில் பசி பட்டினியால் அவதிப்பட்டதால் அந்த கஷ்டம் என்ன என்பது அவருக்கு அனுபவபூர்வமாக புரியும். அதனால் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்த பின், பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பதவியில் அவர் அமர்ந்த பின் அந்த கஷ்டம் வேறு எவருக்கும் வரக்கூடாது, குறிப்பாக இளங்குழந்தைகளுக்கு.
நோயற்ற மனித சமுதாயத்தை உருவாக்குவதில் என் வாழ்நாள் முழுவதையும் நான் கழிக்க விரும்புகிறேன்.
பட்டோர் நோய் தீர்க்க புறப்பட்ட புகழ்மணி.